அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண்ணை சீரழித்தவன் திமுக காரன் அம்பலப்படுத்திய அண்ணாமலை, அமைச்சர் மறுப்பு. போட்டோ வெளியிட்டதனால் திக்குமுக்காடும் திமுக. பெண்ணுக்கு நீதி வேண்டி பாஜக அதிமுக களத்துல குதிச்சுட்டாங்க. கடந்த காலங்களில் இந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் நடந்தால் வெறுமனே அறிக்கை மட்டும் விட்டுட்டு அரசாங்கமானது ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கணும், துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேணும், குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையை கைகளை கட்டாதீங்க, உங்களுடைய கட்டளைகளை காவல்துறை செய்ய வேண்டும் என்று பணிக்காதீங்க, காவல்துறைக்கு சுதந்திரம் வேண்டும், அப்பதான் இந்த மாதிரியான குற்றச்செயல்கள் தடுக்கப்படும், பெண்ணுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்று ஒரு விரிவான அறிக்கை விட்டுட்டு அவங்கவுங்க வீட்டில் போய் படுத்துக்குவாங்க. ஆனால் இப்போது அதிமுக பாஜகவும் இந்த பெண்ணுக்கு நீதி வேண்டி களத்தில் குதித்திருப்பது திமுக அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது. அதிமுக மற்றும் பாஜக சார்பில் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த அரசாங்கத்தை நாங்கள் 4 ஆண்டுகளாக பார்த்துட்டோம், ஆனால் இந்த குற்ற சம்பவங்கள் குறையிற மாதிரி தெரியவே இல்லையே, திமுக அரசாங்கமானது காவல்துறைக்கு சுதந்திரம் வழங்குற மாதிரி தெரியலையே, திமுக காரனுடைய தலையீடு காவல் நிலையத்தில் அதிகரித்திருக்கிறதே, அதனால குற்றவாளிகள் சுதந்திரமாக திரிகின்றார்கள். இன்னைக்கு கூட ஞானசேகரன் என்ற ஒரு குற்றவாளியை காவல்துறையானது கைது செய்திருக்கிறது. ஆனால் கைது செய்த பிறகு காவல்துறை என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றவாளி மீது ஏற்கனவே 15 வழக்குகள் இருக்குது. 2011 இப்ப எப்படி பெண்ணை சீரழித்திருக்கின்றானோ அதே மாதிரி 2011 சீரழித்து சிறைக்கு போயிட்டு வந்திருக்கிறான். இவன் சரித்திர பதிவு குற்றவாளி அப்படின்லாம் சொல்றாங்க. இப்படி சரித்திர பதிவேடு குற்றவாளியா இருக்கக்கூடிய இவனை இந்த காவல்துறையானது ஏன் கண்காணிக்கவில்லை? அதனால இந்த திமுக அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுப்பா. அதனால இந்த பிரச்சனையை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க போறோம். மக்கள் மக்களே காத்து கொண்டாதான் ஆச்சு. இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களையோ மக்களையோ காப்பாற்றாது. பெண்களுக்கும் மக்களுக்கும் விழிப்புணர்வு வேண்டும். இந்த அரசாங்கம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்காது. ஏன்னா கைது செய்யப்பட்டு இருக்கின்றவன் திமுக காரன். அதுவும் இல்லாம அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக மாணவர்கள் போராட்டம் நடத்துறாங்க. காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவர்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடத்துகின்ற பொழுது அந்த மாணவர்கள் காவல்துறை முன்பாக தெரிவிக்கின்ற கருத்து நமக்கு பகீரென இருக்கிறது. அந்த மாணவர்கள் காவல்துறை இடத்துல என்ன முறையிடுறாங்கன்னு கேட்டாங்கன்னா, ஐயா சாமி, குற்றவாளியை கைது செய்வீங்களா, கைது செய்ய மாட்டீங்களா? குற்றவாளியை கைது செய்யாம காலதாமதம் செய்வது எதற்காக? குற்றவாளியை தப்பிக்க விட பாக்குறீங்களா? இந்த குற்றத்தை திசை திருப்ப பாக்குறீங்களா? உண்மையான குற்றவாளியை கைது செய்யாம வேற யாரையாவது பலி கொடுக்க விரும்புகின்றீங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்ற செயலை செய்தவன் திமுக காரன் என்று சொல்றாங்க. அதனால குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக போராடிய மாணவர்கள் மத்தியில் காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது அந்த மாணவர்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். சோ குற்றவாளி யாருன்னு தெரிந்து அவனை எப்படி தப்பிக்க விடலாம் என்று காவல்துறை முயற்சி செய்கிறதோ, அதனால உரிய விசாரணை நடக்காதோ என்ற அச்சம் இருக்குது. நாங்க களத்தில் தான் குதிப்போம், அந்த பெண்ணுக்கு நீதி தான் கேட்போம் என்று சொல்லிவிட்டு அதிமுக பாஜகவும் இனி களத்தில் இறங்கி போராடுகின்றார்கள். அப்பா முக்கியமா அதிமுக பொறுத்த வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்திலே போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் பாஜக ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. உண்மையாகவே இந்த பெண்ணை சீரழித்தவன் திமுக காரனா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக இவனை எப்படி காவல்துறையானது கைது செய்தது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் பழுதாகி இருக்கிறது. அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சரௌண்டிங்கில் இருக்கிறவன் மட்டும்தான் இந்த குற்றத்தை செய்திருக்க முடியும். ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றி தெரிந்தவன் மட்டும்தான் இந்த பெண்ணிடம் அத்துமீறி இருக்க முடியும். விவரங்களோ வழிகளோ தெரியாத வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்திருக்கவே முடியாது. அதனால குற்றவாளியை பொறுத்த வரைக்கும் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில், குறிப்பா அண்ணா பல்கலைக்கழக சுற்று வட்டாரத்தில் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சந்தேகப்படுகிறது. உடனடியாக பழைய குற்றவாளியுடைய சரித்திர பதிவேடெல்லாம் எடுக்கிறாங்க. அப்பதான் இந்த ஞானசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா பிடிபடுகின்றான். ஏற்கனவே 2011 இது மாதிரி பெண்ணை சீரழித்த, அதாவது பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் தனித்து இருக்கின்ற பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறான். அந்த குற்றத்துக்கு ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கிறான். ஸோ இவன் செஞ்சிருப்பானா என்று சந்தேகப்பட்டு அவனை விசாரிக்கிறாங்க. ஆனால் அவனோ கல்லுள்ளி மங்க, நான் அப்படியெல்லாம் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஞானசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கிறான். பிறகு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த ஞானசேகரன் தம்பி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து விசாரிக்கிறாங்க. ஏம்பா உங்க அண்ணன் செஞ்சிருப்பானா இந்த மாதிரி அப்படின்னு கேட்கின்ற போது, ஆமா செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறது, இவனுக்கு இதே மாதிரியான பழக்கம்தான், ஏற்கனவே ஒரு முறை சிறைக்கு போயிட்டும் வந்திருக்கிறான். அது மட்டும் இல்ல, நேத்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்துல பிரியாணி வித்துட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்தவன் ஒரு மாதிரி இருந்தான். ஏண்டா ஒரு மாதிரி இருக்கிற, என்னடா ஆச்சு உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லுகின்ற போது, எங்க அண்ணன் எங்க கிட்ட வாயே திறக்கல, மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஞானசேகரனுடைய தம்பி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை இடத்துல வாக்குமூலம் அளிக்கிறாங்க. பிறகு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த கல்லூரி மங்கன் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கே மாட்டானே அப்படின்னு சொல்லிவிட்டு, நேற்று என்ன ட்ரெஸ் போட்டிருந்தான் இந்த ஞானசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி கிட்ட கேட்குறாங்க. பிறகு அவங்க தம்பி வந்து பார்த்தீங்கன்னா தான் அண்ணன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து காட்டுறாங்க. அந்த ட்ரெஸ்ஸை காணொலி வாயிலாக வந்து பாதிப்படைந்த மாணவி கிட்டையும் மாணவியினுடைய காதலன் கிட்டையும் வந்து காட்டுறாங்க. அப்படி காட்டுகின்ற பொழுது அந்த மாணவியும் அந்த காதலனும் ஆமா இந்த ட்ரெஸ் போட்டவன் தான் இந்த பெண்ணை சீரழிச்சான், என்னை அடிச்சான் அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. அதற்கு அப்புறம் தான் இந்த ஞானசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க நான் தாங்க அந்த பொண்ணை சீரழிச்சேன் அப்படின்னு வந்து சொல்றான். பிறகு காவல்துறை இவன் அழைச்சிக்கிட்டு போய் விசாரிக்கின்ற பொழுதும் இவனுடைய சரித்திரங்கள்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுதுதான் இவன் பல இடங்கள்ல வழிப்பறியெல்லாம் செஞ்சிருக்கிறான். ஏற்கனவே ஒரு பெண்ணை இந்த மாதிரி சீரழித்திருக்கிறான். அதனால இவனை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சிருக்கிறாங்க காவல்துறை. அதனால இடது காலு வலது கையெல்லாம் மாவு கட்டு போடப்பட்டிருக்கிறது. ராயப்பேட்டை மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துருக்கிறாங்க. அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் அழைச்சி சென்று விசாரித்து கொண்டு இருக்கின்றார்கள். இதற்கிடையில் இந்த குற்றவாளியை கைது செய்வதற்கு முன்பாகவே அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரன் தான் இந்த குற்றத்தை செஞ்சவன் அப்படின்னு அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா போட்டோவுடன் வெளியிட்டு இருக்கின்றார். அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த போட்டோவெல்லாம் வெளியிட்டு விட்டு ஐயா, குற்றவாளிகள் தமிழகம் முழுவதும் இருக்கிறாங்க. திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த குற்றவாளிகள் திமுகவில் போய் சேர்றாங்க. அப்படி திமுகவில் போய் சேர்வதனால என்ன நிகழுது என்று பார்க்கின்ற போது, இந்த குற்றவாளி தன்னை விசாரிக்க கூடாது என்பதற்காக அமைச்சரிடமோ இல்லை திமுகவுடைய முக்கிய புள்ளிகளிடமோ போய் நின்று போட்டோ எடுத்துக்கிறான். தங்களுடைய நெருக்கத்தை அப்படியே வளர்த்துக்கிறான். அப்படி நெருக்கத்தை வளர்த்து கொள்வதன் மூலமாக என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றவாளி மீது இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரிக்கப்படாம அப்படியே கிடப்புல போடப்படுகிறது. இந்த குற்றவாளி ஏகப்பட்ட குற்றம் செஞ்சிருப்பான். இவனை சரித்திர பதிவேடு குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும். இவன் தான் அமைச்சருடன் நெருக்கமா இருக்கின்றான, திமுக பெரும்புள்ளியுடன் நெருக்கமா இருக்கின்றானே. இவனுடைய குற்றங்கள் விசாரிக்கப்படாம போறதும் இல்லாம இவனை சரித்திர குற்றவாளியாக அறிவிக்க விடாம அதோட கண்காணிக்கப்படாம இவன் தொடர்ந்து குற்றம் செய்வதற்கு வழிவகை செய்து விடுகிறது. திமுக காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா கட்சியில எவனோ வந்து சேர்றான், நம்ம கட்சிக்கு ஆள் வந்தா போதும், கையில காசு இருக்குது, கட்சி பணி செய்யறானா, அதோட கட்சி கட்டளை இடுகின்ற போது 4 பேருக்கு காசு கொடுக்குறானா, அதுதான் பாக்குறீங்களே கண்டி. ஆனால் அவன் யாரு, எதனால வந்து கட்சியில சேர்றான், இந்த பகுதியில் அவன் என்னவா இருந்திருக்கிறான், கடந்த காலங்களில் என்ன கட்சியில் இருந்திருக்கிறான், இல்ல அரசியல் அனுபவம் இருக்கிறதா, இவனுடைய குற்ற பின்னணி என்ன, எதை பற்றியும் ஆராயாம இன்னைக்கு என்னடான்னு கேட்டீங்கன்னா, இந்த ஞானசேகரன் வந்து துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடன் நின்று போட்டோ எடுத்திருக்கிறான். அதே மா சுப்பிரமணியம் அவருடன்லாம் நின்று போட்டோ எடுத்திருக்கிறான். இந்த மாதிரி கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க கிட்ட போயெல்லாம் போட்டோ எடுக்கிறான்னா இந்த குற்றவாளி பத்தி விசாரிக்காம எப்படி பக்கத்துல சேர்க்கலாம்? இப்படி பக்கத்துல சேர்க்கறதுனால தான் இன்னைக்கு பெண்களுக்கு இந்த மாதிரியான துன்பங்கள் நிகழ்ந்திருக்குது. இந்த குற்றவாளியை ஏற்கனவே காவல்துறையானது கண்காணித்து கைது செய்து உரிய தண்டனை வாங்கி தந்திருந்தால் இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் பாதிப்படைந்திருப்பாளா? அதனால திமுக அரசாங்கத்தினுடைய முழு தவறு காரணமாகத்தான் இன்றைக்கு ஒரு பெண் சீரழிக்கப்பட்டிருக்கின்றார். இத்தனை காலமாக முதலமைச்சர் பேசாமல் இருக்கலாம், ஆனால் இன்றைக்கு திமுக காரனே வந்து பாத்தீங்கன்னா இந்த குற்றத்தை செய்திருப்பதனால இதற்கு கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் விளக்கம் அளிப்பார் என்று எண்ணுகின்றேன் அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞானசேகரன் திமுகவுடைய பெரும்புள்ளியுடன் நின்றுகிட்டு போட்டோ எடுத்த விஷயமா இருந்தாலும் கை கொடுக்கின்ற விஷயமா இருந்தாலும் ஆதாரமாக வெளியிட்டிருக்கின்றார். இந்த ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் சைதாப்பேட்டை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளராக இருந்திருக்கிறாங்க. சைதாப்பேட்டை என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுடைய ஏரியா. ஸோ அவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கத்தில் இருந்துக்கிறான், கையெல்லாம் கொடுத்து ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய துணை முதலமைச்சர் கிட்ட போயிட்டு கை கொடுக்குறான், பக்கத்தில் காவல்துறையே இருக்கிறாங்க. ஸோ இவன் குற்றவாளி, அதுவும் பெண்ணை சீரழிச்சவன், இவன் மீது 15 வழக்குகள் இருக்குதுன்னு இப்போ காவல்துறை சொல்லுது. இவனை கண்காணிக்கணுமா இல்லையா? இப்படி கண்காணிக்காத காரணத்தினால தான் இந்த குற்ற செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அதாவது தமிழகம் முழுவதுமே வந்து குற்றவாளிகளுக்கென்று ஒரு திட்டம் இருக்குதான். அந்த திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம குற்றத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ஆளுங்கட்சியில போய் சேர்ந்துடணும், இல்ல ஆளுங்கட்சி நபருடன் நெருக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு தமிழகம் முழுவதும் இந்த குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்கின்றார்கள். இனிமேலும் திமுக அரசாங்கமானது ஜாக்கிரதையா இருக்குமா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாருங்க.
இப்போ அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையுடைய மனநிலை என்ன மனநிலை தெரியுமா? எந்த தவறு செய்தாலும் சரி அது திமுக காரன் தான் செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லுவார். இல்லை எந்த தவறு செய்தாலும் சரி திமுகவை தான் குற்றம் சொல்லுவார். அதான் அண்ணாமலை அவர்களுடைய மனநிலை. அதனால இங்கே கைது செய்யப்பட்டு இருக்கிறவங்க திமுக காரங்க கிடையாது. திமுகவுக்கும் அதோட இந்த பெண் சீரழிக்கப்பட்டதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அண்ணாமலை சொல்வது அப்பட்டமான பொய் அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அமைச்சர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு பெண் சீரழிக்கப்பட்டிருக்கின்றால் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறாரு. அந்த வார்த்தை தான் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொதித்து எழ செய்திருக்கிறது. தனிப்பட்ட ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த ஒரு நிகழ்வை இன்னைக்கு அரசியல் கட்சிகள் அரசியலாக்க மாற்ற பார்க்கின்றார்கள். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட பிறகு 3 மணி நேரத்தில் நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறது தமிழக அரசாங்கமானது. உரியவர்களுக்கு உரிய பாதுகாப்பை அளித்திருக்கிறது. விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. குற்றவாளி வேகமாக கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு தனிப்பட்ட மாணவிக்கு நடந்த விவகாரத்தை அரசியலா மாற்றலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாருங்க. ஏன் திமுக அரசாங்கத்துல ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் அது பாதிப்பே கிடையாதா? ஒரு பெண் சீரழிக்கப்பட்டால் அது சீரழிப்பே கிடையாதா? இந்த மாதிரியான சம்பவத்தை திமுக அரசாங்கம் ஆதரிக்கலையாம். ஆனால் அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் கேட்டிருக்கின்றார். இந்த காம கொடூரன் போயிட்டு தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய காதலன் காதலிய மிரட்டுனதும் மட்டும் இல்லாம வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டதும் இல்லாம காதலனை விரட்டி அடித்து விட்டு மென்சஸ் பீரியடாக இருக்கிறது, மென்சஸ் பீரியடாக இருந்தாலும் பரவாயில்ல, வாய் மூலமாக உடலுறவு கொள்ளலாம், ஏன் வந்து பாத்தீங்கன்னா நீ தயங்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய உடையெல்லாம் களைந்து அந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி வன்முறை, பாலியல் வன்முறை தாக்குதலை தொடுத்து இருக்கின்றான். இவன் குற்றவாளி. இவனே இந்த பெண்ணை சீரழித்ததை மனசுல நினைச்சு வீட்டுல போய் வருத்தப்பட்டிருக்கிறான்னா அந்த பெண் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருப்பாள் என்று பாருங்களேன். இந்த பெண் பாதிப்பு அடைந்தது மட்டும் இல்லாம ஹாஸ்டல்ல போயிட்டு அமைதியா தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நேரமாக நேரமாக இந்த காம கொடூரன் செய்த செயல் காரணமாக அந்த பெண்ணுக்கு உடல் நலமும் மனநலமும் பாதிப்படைஞ்சிருக்குது. இப்படி உடல் நலமும் மனநலமும் பாதிப்பு அடைந்த உடனே அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் கேட்கிறாங்க. அந்த நண்பர்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த விஷயத்த சொன்ன பிறகு இந்த பெண்ணுடைய பெற்றோருக்கு தகவலானது பறக்கிறது. பெண்ணுடைய பெற்றோர்கள் அங்கிருந்து வருகின்றார்கள். அதற்கு பிறகுதான் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் போய் புகார் அளிக்கின்றார்கள். ஸோ இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பல்கலைக்கழகங்களோ கல்லூரிகளோ அங்க தங்கி படிக்கின்ற மாணவர் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை கொடுத்திருக்கணும். உரிய பாதுகாப்பை கொடுக்காததே இந்த அரசாங்கத்துடைய மாபெரும் தவறு. ஒரு பெண்ணோ ஓராயிரம் பெண்ணோ, அதாவது நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் பழிய தூக்கி இன்னொருத்தர் மேல போட்டுட்டு நாங்க நல்லவங்க அப்படின்னு தப்பிக்க பார்க்கின்றார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு தான் நடந்தது, இதையே அரசியலாக்குறாங்க. ஆனால் பொள்ளாச்சியில அதிமுக ஆட்சியில எத்தனை பெண்கள் சீரழிக்கப்பட்டாங்க. அன்னைக்கு அதிமுக அரசினுடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த பெண்கள் புகார் அளிப்பதற்கு கூட தயங்கினாங்க. ஆனால் மக்கள் பிரச்சனையாக மாறின பிறகுதான் அந்த பொள்ளாச்சி சம்பவமே வெளிவந்தது.
அப்படி அதிமுக அராஜகம் செய்துவிட்டு இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு நடந்த விஷயத்தை அரசியலாக்கி குளிர்காய பாக்குறீங்களே, நியாயமா இருக்குமா? நாங்க என்ன நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கலையா, எங்க ஆட்சி காலத்தில் மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு சொல்லிவிட்டு சாவகாசமாக கடந்து செல்ல பாக்குறாரு. அதிமுக காரங்க குறை சொல்றாங்களே, அவங்க யோகியமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாருங்க. அதிமுக ஆட்சியில் நடந்தா உங்க ஆட்சியில் நடக்கணுமா? அதிமுக ஆட்சியில் அதிகமாக நடந்தா உங்க ஆட்சியில் குறைவா நடக்குது, அதனால எங்க ஆட்சி பெட்டர்னு சொல்லுவாங்களா? இப்போ ஒரு பெண் சீரழிக்கப்பட்டு விட்டால் போன வாழ்க்கையை மீட்டு கொடுக்க முடியுமா அரசாங்கத்தினால? அதனால ஒரு பெண்ணோ இல்லை ஓராயிரம் பெண்ணோ பாதிப்பு அடைந்தால் அதை மக்கள் பிரச்சனையாகவோ இல்லைங்க அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கின்ற வரையிலாகவோ எதிர்க்கட்சிகள் கையில் எடுக்கின்ற போதுதான் இந்த ஒரு பெண்ணுக்கு நடந்தது இனி தமிழகத்தில் எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது என்று காவல்துறையானது எச்சரிக்கையாக இருக்கும். அதனால எதிர்க்கட்சிகள் போராட்ட களத்துக்கு வந்தது பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா கடந்த காலங்களில் இந்த மாதிரி நிகழ்வு நடந்தால் வெறும் அறிக்கையோடு கடந்து விடுவார்கள். இப்போது போராட்ட களத்துக்கு வந்திருப்பது பாராட்டத்துக்குரியதாக நான் நினைக்கிறேன். சரிங்க, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்க. இன்னைக்கு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செயலை செஞ்சவன் திமுக காரன் தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ குற்றவாளிக்கு கட்சி அடையாளத்தை தருவது சரியா, இல்ல குற்றவாளியை குற்றவாளியாக மட்டுமே பார்க்க வேண்டுமா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.